திரையுலகில் அறுபதுகளிலேயே சினிமாவில் இருந்து கொண்டு அரசியலில் வெற்றி கொடி நாட்டியுள்ளனர். அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவருக்கு முன்னரே அறிஞர் அண்ணா இருக்கிறார். எம்ஜிஆர், கலைஞர், சிவாஜி, அண்ணா போன்றவர் சினிமாவில் பிரபலமடைந்து அரசியலிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றனர். தற்பொழுது அவர்களது வரிசையில் Thalapathy Vijay இடம் பிடிப்பாரா என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ரிசல்ட்டை பொறுத்துதான் அமைகிறது. சமீபத்தில் மும்மொழி கொள்கை சம்பவம் இந்தியா முழுக்க பூதாகரமாக வெடித்தது. இதற்கு பவன் கல்யாண் ஆத்திரத்தில் தவெக தலைவர் விஜயை விமர்சித்து பேசியிருந்தார். விஜய் நடிக்கும் படங்கள் தமிழில் மட்டுமே ரிலீஸ் செய்ய வேண்டியதுதானே, ஏன் தெலுங்கு, ஹிந்தி போன்ற மற்ற மொழிகளில் டப் செய்து வெளியிட்டு பணம் சம்பாதிக்கிறீர்கள் என ஆக்ரோஷமாக பேசினார். பவன் கல்யாணும் நடிகராக தனது பயணத்தை தொடங்கிய பின்னர் ஜனசேனா கட்சி தொடங்கியிருந்தார். இப்பொழுது ஆந்திரா துணை முதல்வராக அரசியலில் வெற்றி கண்டுள்ளார். அவரே விஜய் இப்படி பேசலாமா என கேள்விகளும் எழுந்தன. ஆனால் அதற்கெல்லாம் அசைந்து கொடுப்பாரா பவன் கல்யாண்? படத்தில் சீறிக்கொண்டு பேசுவது போலவே அரசியலிலும் பேசி வருகிறார். படத்தில் நடித்த போது இல்லாத விமர்சனம் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்ததும் தான் பலருக்கும் புலியை கரைத்திருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் விஜய் அரசியல் தெளிவு குறித்தும் அவர் தமிழ்நாட்டின் சி எம் ஆவாரா என்பது குறித்தும் பவன் கல்யாண் அளித்திருக்கும் பேட்டிதான் கொழுந்து விட்டு எரிகிறது. சமீபத்தில் பிரபல தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில், ஒரு நடிகராக இருந்து கொண்டு திடீரென சி எம் ஆகிவிட முடியாது, அதற்கு வழியை பயன்படுத்த முடியாது. அன்றைக்கு என் டி ஆருக்கு நடந்தது போன்று இன்று கிடையாது. எல்லோரும் எதிரியாக மாறுவார்கள். ஆகவே முதலில் நிலைத்து நிற்க வேண்டும். தனிப்பட்ட வாழ்க்கையில் பல எதிர்மறை கருத்துக்கள் வரும், அதனை சந்திக்க வேண்டும். எனவே விஜய்க்கு நிறைய அனுபவம் இருக்கிறது, நான் சொல்லி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. மேலும் விஜய் இன்னும் அரசியலில் பயணிக்க வேண்டும் என கூறியுள்ளார்.